காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று பதினேழு. கண் விழிப்பது. வயிற்றுக்காக வாயை திறக்காத உபவாச நாட்களில் பேச்சுக்காகவும் வாயை திறக்கப்படாது என்பதோடு இன்னொரு நியமத்தையும் சேர்த்து கொள்வதுண்டு. வாயை திறக்கக்கூடாத அந்த நாளில் கண்ணை மட்டும் மூடக்கூடாது என்று நியமம். ரா பூராவும் கண் விழித்து கொண்டு பகவத் சிந்தனை, கதை, கீர்த்தனை, பாராயணம் இதுகளிலேயே செலவழிக்க வேண்டும். வாயை மூடுவதாலேயே இப்படி கண்ணை மூடாமல் இருக்கிற தெம்பு, மன ஈடுபாடு இரண்டும் உண்டாகும். கண்ணை மூடக்கூடாது என்பது தூங்கக்கூடாது என்ற அர்த்தத்தில், நாள் முழுவதும் கண்ணை திறந்து கொண்டே இருக்கணும் என்ற அர்த்தத்தில் இல்லை. சிவராத்திரிக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கும் ரா கண் விழிப்பதை முக்கியமாக வைத்து கொண்டிருக்கிறோம். விடிய விடிய சினிமா பார்த்து புண்ணியத்துக்கு புண்ணியத்தை இல்லை மூட்டை கட்டுவதாக வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. பிரதி ஏகாதசிக்குமே இந்த நியமம் சொல்வதுண்டு. ஏகாதசியில் செய்ய வேண்டியது போஜனத்வயம் இல்லை, போஜனத்ரயம், அதாவது உபவாசம், பஜனை என்ற இரண்டோடு ஜாகரணம் என்று மூன்றாவதாக ரா கண்முழிப்பதையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது உண்டு. கீதையில் பட்டினி கிடக்கிறவனுக்கு யோகம் வராது, தூங்காமலே இருக்கிறவனுக்கு யோகம் வராது என்று இருந்தாலும் அந்த ஜெனரல் ரூலுக்கு அனுகூலம் பண்ணுவதாகவே அதற்கு மாறாக ஒவ்வொரு புண்ணிய தினங்களில் பட்டினி கிடந்து கொண்டு கண்ணை கொட்டாமல் விழித்து கொண்டு ஈஸ்வர ஸ்மரணம் பண்ண வேண்டும் என்று சாஸ்திரம் வைத்திருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மாவும் சாஸ்திரந்தான் பிரமாணம் என்றவர்தான்.